மீண்டும் ஒரு உற்சாகம் தருகின்ற பாடல். இந்த பாடலில் ஒரு சிறப்பு இருக்கிறது. இது இவரே பாடிய பாடல். இவருடைய இசைப்புயல் இசை தொகுப்பில் இடம்பெற்ற பாடல். எப்பொழுதெல்லாம் நம்ம ஒரு பாடல் ஒலிக்க வேண்டும் என்று நான் நினைப்பேனோ அப்பொழுதெல்லாம் உற்சாகமாக ஒலிக்கின்ற பாடல்களில் இதுவும் ஒன்று. இந்த மேடை ஒரு சிறப்பான மேடை. இந்த இடத்துல இதை சொல்ல வேண்டும். காரணம், மேடைகளில் பாடுகின்ற பல கலைஞர்கள் அவர்களுடைய பாடல்கள் வெளிவந்திருக்கின்ற பொழுதும் மேடைகளில் பொதுவாக திரைப்பட பாடல்களையே பாடிக்கொண்டிருப்பார்கள். ஆனால் இசைப்பிரியன் அதை மாற்றி இந்த மேடையில் தன்னுடைய பாடல்களையும் பாடுவது ஒரு சிறப்பு. அதற்காக அவருக்கு எமது கலைஞர்கள் சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இதோ அவருடைய இசைத்தொகுப்பில் கபிலீஸ்வரன் இசையில் வெளிவந்த வானமேறி வெற்றிக்கொடி நாங்கள் நாட்டுவோம்.
வானமேறி வெற்றி கொடி நாங்கள் நாட்டுவோம், வாடினாலும் லட்சியத்தை வென்று காட்டுவோம். ஏக போக மன்னர்கள் வாழும் நாட்டிலே ஏகலைவன் பாட்டும் கூட ஜெயிக்கும் நடுவிலே. இசை புயலாய் இது எங்களை அதிர்த்திடுவோமே, திசைகள் எங்கும் சிரிப்பிடவே இசைத்திடுவோமே. மனசு நினைச்சா அது உடும்பு பிடிதான், களமே குதிச்சா இனி இரண்டில் ஒன்று. வானமேறி வெற்றி கொடி நாங்கள் நாட்டுவோம், பாடினாலும் லட்சியத்தை வென்று காட்டுவோம். உள்ளத்தின் பள்ளங்கள் இருந்திடலாம், அன்பென்னும் வெள்ளத்தால் நிரப்பிடலாம். மற்றோரின் வளர்ச்சியை புகழ்ந்திடணும், போட்டி பொறாமைகள் மறைந்திடணும். உனக்குள் திறமைகள் இருந்திடுமானால் உலகை அதனை அறிந்திட செய்வாய். உன்னை நீயே நம்பிடும் போது சிகரம் உன்னை தொடும், உலகம் மாலையிடும், அட உனக்கே வெற்றி வரும். உலகம் மாலையிடும், ஏன் உனக்கு வெற்றி வரும். வானமேறி வெற்றி கொடி நாங்கள் நாட்டுவோம், பாடினாலும் லட்சியத்தை வென்று காட்டுவோம். ஏக போக மன்னர்கள் வாழும் நாட்டிலே ஏகலைவன் பாட்டும் கூட ஜெயிக்கும் நடுவிலே. ஊரிட துடிக்கின்ற பாறைகளே ஊராரின் கண்ணிக்கு தெரிவதுண்டா? உள்ளத்தில் படைக்கின்ற ஆசைகளே அணையாகி தீயாகி வதைக்கின்றதே. முற்ற பூவினை முகம் கொடுத்தேதான் யாரும் நின்றிங்கு ரசித்திடுவாரோ? கனவே நிஜமென ஆகிற வரையில் தீயில் நாம் வேகுவோம். வா வென்றாடலாம், இனி நாம் கொண்டாடலாம். ஏய் வா வென்றாடலாம், இனி நாம் கொண்டாடலாம். வானமேறி வெற்றி கொடி நாங்கள் நாட்டுவோம், பாடினாலும் லட்சியத்தை வென்று காட்டுவோம். ஏகபோக மன்னர்கள் வாழும் நாட்டிலே ஏகலைவன் பாட்டும் கூட ஜெயிக்கும் நடுவிலே. இசைப்புயலாய் இது எங்களை அசைத்திடுவோமே, திசைகளுக்கும் திரும்பிடவே இசைத்திடுவோமே. மனசு நினைச்சா அது உடும்பு பிடிதான், கனவே குதிச்சா இனி இரண்டில் ஒன்று.